ஆடு ஜீவிதம். கல்ஃப் கண்ட்ரில கம்பெனி வேலை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு கர்ப்பமான பொண்டாட்டி அம்மானு எல்லாத்தையும் விட்டுட்டு ஹீரோவும் அவங்க தம்பியும் இப்போ ஃபாரின் கிளம்பி போறாங்க. ஃபாரின்ல பார்த்த உடனே ஒரு டெரரான மனுஷன். அவர் பேசுற பாஷை இவங்களுக்கு புரியல, இவங்க பேசுறது அவங்களுக்கு தெரியல. இதுல அண்ணனையும் தம்பியையும் பிரிச்சு ஒரு வயசானவரோட ஹீரோ விட்டுறாங்க. ஹீரோனா என்னடா இது, என்னைய விட்டுருங்கன்னு போயிட்டு கெஞ்சி பார்த்தாலும் விட மாட்டேங்கிறாங்க. அடிமை மாதிரி போட்டு மாட்டை அடிச்ச மாதிரி அடிச்சு கொஞ்சோண்டு சோத்தை மட்டும் போட்டு வச்சிருக்காங்க. ஒரு நாள் ஹீரோ கூட இருக்க வயசானவர் செத்து போயிறாரு. ஹீரோ தான் பால் கறக்குறாரு, மாடு மேய்க்கிறாரு. அப்போ ஒரு கடா வந்து ஹீரோவை முட்டிருது. ஆஸ்பத்திரி கூட்டு போங்க எஜமானின்னு கேட்டாலும் அடிமை நாயன்னு போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அப்படியே அஞ்சாறு வருஷத்துல அடிமை வாழ்க்கை பழகி போயிட்டு ஆடுகளோட ஒன்னா தெரிஞ்சு அழுக்கு நாத்தத்தோடயே திரியிறாரு. ஹீரோ உடம்பெல்லாம் உருக்கி போகுது. தான் ஃப்ரெண்ட்ஸோட தப்பிக்கலான்னு பிளான் போட்டுட்டு மொத முறையா குளிக்கிறாரு. உடம்புல தண்ணி படுறதே எரியுது. ஆடு மாடு எல்லாத்துக்கும் சொல்லிட்டு தம்பியோட கிளம்பி போகும்போதே தம்பி ரத்த வாந்தி எடுத்து செத்து போயிடுறான். அப்புறம் எதுவுமே பண்ண முடியாம இருந்த தம்பியை இழந்த ஹீரோ கால்ல கொப்பளத்தோட உயிரோட இருக்கணும்ன்ற வைராக்கியத்தோட தப்பிச்சு போனா போதும் அப்படின்னு தண்ணியை தேடி அலைகிறாரு. ஒரு இடத்துல தண்ணியும் கிடைக்குது. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்து ரோடு எங்கேயாவது இருக்கா, பாதை எங்கேயாவது இருக்கான்னு நடந்து திரிஞ்சா பாதை ஒண்ணுமே இல்லைங்க. விரக்தியில அப்படியே உட்காந்துருக்காங்க. ஆப்பிரிக்கன் ஃப்ரெண்டு அடுத்த நாள் காணாம போயிடுறாரு. ஹீரோ மட்டும் ரோடை கண்டுபிடிச்சு தனியா நடந்து போக பசியிலையும் தாகத்திலையும் அடிமையா இருந்தே பாலைவனத்துல செத்து போயிருவாருன்னு நினைச்ச ஹீரோவுக்கு ஒரு புண்ணியமா கார்ல லிஃப்ட் கொடுத்து ஹெல்ப் பண்றாரு. அதுக்கப்புறமா ஹீரோ ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ல சேர்ந்து அவங்க ஃபேமிலி கிட்ட பேசுறாங்க. ஸ்பான்சர் யாராவது கண்டுபிடிச்சா ஹீரோ மறுபடியும் மாட்டிக்குவாரு. ஆனா ஹீரோவோட ஸ்பான்சர் வந்தாலுமே ஹீரோவை கெட்ட வார்த்தையில மிரட்டிட்டு அந்த இடத்த விட்டு எதுவும் பேசாம நகர்ந்து போறான். ஹீரோவை கடைசியில திருட்டு விசால தான் கூட்டு வந்திருப்பாங்க போல. மூணு மாசம் ஜெயில இருந்ததுக்கு அப்புறமா இந்தியாவுக்கு பிளைட்ல ஹீரோ போக போறாரு. என் குடும்பத்துக்கு கொடுக்க என் ஆயுசு இருக்குன்னு சொல்லிட்டு அவர் பாக்குறதோட படம் முடியுது.